நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், பலருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் தலையில் முடி வளரவில்லை என்று ஒரு சிலர் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, சிலருக்கு இள வயதிலேயே நரைமுடிகள் அதிகமாக தோன்றிக் கொண்டிருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய இளநரை பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. இளநரையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள், இளம் வயதில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் நரைகள் வந்தால் இந்த முறையானது உங்களுக்கு நல்ல முறையில் பயன் தரும். நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இளநரை பாதிப்பினால் மன உளைச்சலுக்கு ஆளாகி எவ்வளவோ மருத்துவங்கள் செய்தும் பலனில்லாமல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு உதவக்கூடிய வகையில் இளநரையை போக்கக்கூடிய ஒன்பது வகையான மூலிகைகளை ஒன்றாக சேர்த்து முறைப்படி அவற்றை பதப்படுத்தி தனித்தனியாக கல்லுரலில் இடித்து வரக்கூடிய பொடிகளை சம அளவில் கலந்து தயார் செய்யப்பட்ட இளநரையை உடனடியாக சரி செய்யக்கூடிய எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத மூலிகை பொடிகள் நம்மிடம் கிடைக்கின்றது. இளநரையை சரி செய்து தரக்கூடிய, இளநரையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த மூலிகை பொடியினை சாப்பிடக்கூடிய நபர்கள் தினந்தோறும் காலை வேளையிலும் இரவு வேளையிலும் சிறிதளவு தேனுடன் கலந்து உள்ளுக்கு சாப்பிட வேண்டும். சர்க்கரை வியாதி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் யாராவது இதை சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் கண்டிப்பாக வெந்நீரில் மட்டுமே சாப்பிட வேண்டும், தேன் கலந்து சாப்பிடக்கூடாது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் வாகுக்கு ஏற்ப மிக விரைவாக இளநரையானது மாறிவிடும். இந்த இளநரையை போக்கக்கூடிய மூலிகை பொடி தேனில் கலந்து சாப்பிட தேவைப்படக்கூடிய நபர்கள், தேன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள நபர்களாக இருந்தால் வெறும் பொடியை மட்டும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேன் மற்றும் மூலிகை பொடி இரண்டும் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவு இந்த மூலிகை பொடியை வாங்கி நாம் நமது காணொலியில் கூறியுள்ளபடி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இளநரையை மாற்றி மீண்டும் உங்களுக்கு கருப்பான முடி வளர இது கண்டிப்பாக உதவும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.